கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம thalapathyvijay அவர்களோட ஜனநாயகன் படத்தோட அப்டேட்டுக்காக எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6:45க்கு வெறித்தனமான ட்ரெய்லர் வரப்போகுது. ஸோ அதே மாதிரி மோஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஜனநாயகன் படத்தோட அந்த ட்ரெய்லரில் வந்து வெறித்தனமான சம்பவங்கள், மெயினாக நம்ம ஹெச் வினோத்தோட அவுட்புட் எப்படி இருக்குது. ஸோ பகவத் கேசரியோட ரீமேக் இது 100% இருந்தாலும் ஸோ இந்த படத்தோட அவுட்புட்டு ஹெச் வினோத் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்கணுன்ட்டு செம்மையான ஒரு ஆர்வமாக இருக்கும். ஸோ விஷுவலாக பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு அப்பீலிங்காக இருக்குது இந்த படம் அப்படின்றது ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வரைக்கும் வந்த சாங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிச்சு பட்டை கிளப்பிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஜனநாயகன் படத்தோட ஃபோர்த் சிங்கிளும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஜனநாயகன் படத்துக்கு ட்ரெய்லர் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பகவத் கேசரி அப்படின்னாலும் நம்ம தளபதி ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் இந்த படத்தில் அப்படி தான் உண்மையான விஷயம். ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து இது லாஸ்ட் படம் கிடையாது அப்புறம் மாதிரி இப்போ ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. lokeshkanagaraj ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ leo2 இருக்கலாம், இல்லை உண்மையும் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூ வந்து வச்சுட்டு போயிருக்காரு. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம lokeshkanagaraj பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்மிங்கில் இருக்கார். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம தளபதியை வச்சு அந்த படத்தை, அதாவது leo2 படத்தை எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்கார். ஸோ சீக்கிரமே வந்து நம்ம leo2 படத்தோட அப்டேட்டும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ளே போயிட்டார் அப்படின்னா சினிமாவில் நடிக்க மாட்டார் அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக அடுத்த படம் அப்படின்றது ஷோர் ஷாட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? அண்ட் அதே மாதிரி நம்ம தளபதியோட ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் இன்னைக்கு 6:45க்கு ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.